Fitness Reminder, இன்று Workout பண்ணீங்களா? இப்பவே ஸ்டார்ட் பண்ணுங்க. உடல் நலம் தினசரி பழக்கம். உடற்பயிற்சி என்பது வெறும் உடல் வடிவத்தை பராமரிக்கும் செயல் மட்டுமல்ல, அது உங்கள் ஒட்டுமொத்த உடல் நலத்தை உயர்த்தும் அடிப்படை பழக்கம். இன்றைய வேகமான வாழ்க்கையில் அலுவலகம், வீடு, தொழில் என அனைத்தும் நம்மை சோர்வடைய செய்யும் போது தினசரி உடற்பயிற்சி செய்வது உங்கள் ஆற்றலை புதுப்பிக்கும் மந்திரம். இன்று Workout பண்ணீங்களா என்ற இந்த ஒரு கேள்வி ஒரு சாதாரண நினைவூட்டுதலாக தோன்றலாம். ஆனால் இது உங்கள் உடல், மனம் மற்றும் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் தொடக்க புள்ளியாகும். உடல் நலம் என்பது நோயில்லாமல் இருப்பது மட்டுமல்ல, உடல், மனம் மற்றும் சமூக அம்சங்கள் உள்ளக்கூடியது. உலக சுகாதார அமைப்பின்படி வாரத்தில் குறைந்தது நூற்றி ஐம்பது நிமிடங்கள் மிதமான உடற்பயிற்சி செய்வது இதய நோய்கள், சர்க்கரை நோய், உடல் பருமன் போன்றவை தடுக்கும். உடற்பயிற்சி இரத்த ஓட்டத்தை சீராக்கி தசைகளை வலுப்படுத்தி எலும்புகளை பலப்படுத்துகிறது. மேலும் இது ஹார்மோன்களை சமநிலைப்படுத்தி தூக்கத்தை மேம்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்கிறது. உதாரணமாக ஜாக்கிங் அல்லது யோகா போன்றவை உடலை நெகிழ்வாக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். தினசரி உடற்பயிற்சியை பழக்கமாக்குவது சவாலாக இருக்கலாம், ஆனால் சிறு அடிகளால் சாத்தியம். முதலில் உங்கள் அட்டவணையில் இருபதிலிருந்து முப்பது நிமிடங்களை ஒதுக்குங்கள். காலை அல்லது மாலை எப்பொழுது வசதியோ. நடைபயிற்சி, புஷ்அப்ஸ், ஸ்குவாட்ஸ் அல்லது யோகா பழக்கத்தை நிலைநிறுத்த குறிக்கோள் அமைக்கவும். நண்பர்களுடன் இணைந்து செய்யவும் அல்லது ஆப்களை பயன்படுத்தவும். தொடக்கம் சரியாக இருந்தால் நீண்ட காலத்தில் இது உங்க வாழ்க்கையின் அங்கமாக மாறி அதிக ஆற்றல், நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சியை தரும். இறுதியாக, உடற்பயிற்சி ஒரு கடமை அல்ல, அது உங்களுக்கான முதலீடு. இன்றே தொடங்குங்கள். உங்கள் உடல் நலம் உங்கள் கையில்.